Bigg Boss season seven உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும். கண்டிப்பா அந்த சீசன்ல இருந்திருக்கக்கூடிய பிரதீப் பத்தி தெரியாமலாம் இல்ல, ரெட் கார்டு கொடுத்து வெளில துரத்தி விட்டாங்க. அதுல இருந்து ஆண்டவருக்கு சனியம் பிடிச்சது மறக்க முடியாது. அதுக்கப்புறமா எல்லாருமே பிக் பாஸ்ல வந்துட்டு பெருசா ஃபேன்ஸே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டது எல்லா சம்பவமும் நம்ம கண்ணு முன்னாடி நடந்ததுதான். ஸோ இப்போ ரீசெண்டாக பிரதீப் கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன பிரதீப் நீங்க வந்துட்டு இப்போ வைல்ட் கார்டு கன்சல்டன்ட் தான் கூப்பிட்டா நீங்க போக மாட்டேங்கிறீங்களான்னு கேட்டதுக்கு அவர் ஒரே வார்த்தையா சொல்லிட்டாரு, இங்க பாருங்க நான் வந்துட்டு அங்க இருந்திருந்தேன், நான் கெட்ட வார்த்தை பேசுறேன், அதுக்கப்புறமா பாத்ரூம் கதவை திறந்து போட்டு குளிச்சேன்னு சொல்லிட்டு எனக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே என்னை வெளியிலையும் அனுப்பி விட்டுட்டாங்க. கெட்ட வார்த்தை பேசுறது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிறது. ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய தப்பு பண்ணேனான்னு தெரியல. பாத்ரூம் கதவை திறந்து போட்டு குளிக்கிறேன், நாங்க சில பாத்ரூம்ல தாப்பா இருக்காதுங்க, இதை ஏன் யாருமே சொல்லலைன்ற ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்துச்சு. இப்போ ரெட் கார்டு பொண்ணுங்க மேட்ருன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவா மாறிடுச்சு. வெளியில நான் வந்துட்டு என் லைஃப் மாறிடுச்சு, எனக்கு கல்யாணம் கூட ஆயிடுச்சு. ஆனா இன்னமுமே அதை பத்தி எல்லாரும் கேக்குறீங்க. முக்கியமா சொல்லணும்னா பிக் பாஸ்ல என்ன கண்டஸ்டண்டா இப்ப கூப்பிட்டா கூட நான் பெர்ஃபார்ம் பண்றதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா என்ன கூப்பிடுறது வைல்ட் கார்டுக்கு, பாதிக்கு மேல போயிட்டு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தாட் தான் இருக்கு. ரெண்டு மூணு சீசனா என்ன கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, நான் தான் போறதே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செலிபிரிட்டியா மாறிட்டாங்க. ஒவ்வொரு படங்கள்ல நடிச்சு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வந்துட்டே இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பிரதீப் அதே இடத்துல இருக்க மாதிரி தான் இருக்கு. அவருக்குன்னு கிடைச்சிட்டு அவரை யார் யாரெல்லாம் தப்பா பேசினாங்களோ அவங்க எல்லாருமே இப்ப அவர் கூட டச்ல தான் இருக்காங்கன்றது பெரிய வருத்தமான விஷயம். அவங்க எல்லாரும் ஏதோ சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் இப்ப எல்லாருமே என் கூட டச்ல இருக்காங்க. அப்ப நடந்த எல்லா இஷ்யூவும் பெருசா மாறிச்சு, பெரிய பெரிய இஷ்யூவா தான் கொண்டு வந்தாங்க. ஆனா கடைசியில அது ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி தான் போயிடுச்சு. அந்த விஷயங்கள் நடந்து ஒரு குறிப்பிட்ட காலம் பயணிச்சு நானும் வெளியில வந்துட்டேன். எல்லாரும் ஆனா இன்னமும் என்னை பத்தி ஏதாவது கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நான் படத்துல நடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், எனக்கான வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கேன். முடிஞ்சு போன விஷயத்தை பத்தியே நீங்க திருப்பி திருப்பி கேட்கறனாலதான் நானும் முக்கி முக்கி பதில் சொல்ல வேண்டியதா இருக்குன்னு அவர் சொல்லியிருப்பாரு. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.